Hello friends, welcome to Malavika house. அவியலுக்கு தேவையான காய்கறிகளை நறுக்கி வச்சுருக்கேன். முருங்கைக்காய் கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கேன், வெண்டைக்காய் கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கேன், அவரைக்காய் கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கேன், சேனக்கிழங்கு கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கேன், வெள்ளரிக்காய் இதுதான் நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், 2 பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன், 3 கத்திரிக்காய் நறுக்கி வச்சுருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் கடுகு போடுறேன், கருவேப்பிலை கொஞ்சம் போடுறேன். முருங்கைக்காயை இதில் போடுறேன். ஒரு 2 நிமிஷம் நல்லா பரட்டி விட்டுட்டு தண்ணி ஊற்றி, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம். மூடி போட்டு மூடி வச்சு ஒரு 3 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேகட்டும். சேனக்கிழங்க இதில் போட்டுடலாம். அவரைக்காயும் இதில் போடுறேன். அவரைக்காயை போட்டாச்சு. பச்சை மிளகாயும் இதில் போடுறேன். நறுக்கின மாங்காயும் இதில் போட்டுடலாம். முருங்கைக்காய் பாதி வெந்ததுக்கப்புறம் நம்ம அவரைக்காய், சேனக்கிழங்கு, மாங்காய், பச்சை மிளகாயை இதில் போட்டிருக்கோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணலாம். அரைக்கிறதுக்கு கொஞ்சம் தேங்காய், மஞ்சள், சீரகம், ஒரு வரமிளகாய் போட்டு வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் வெங்காயம் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். 2 பச்சை மிளகாய் நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம், அதனால் நான் ஒரு காஞ்ச மிளகாய் தான் போட்டிருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம், நைஸாக அரைக்க வேண்டாம். கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணுறேன். இப்போ கத்திரிக்காயை ஆட் பண்ணுறேன். வெண்டைக்காயை ஆட் பண்ணிடலாம். வெண்டைக்காயை ஆட் பண்ணியாச்சு. வெள்ளரிக்காயும் ஆட் பண்ணிடலாம். வெள்ளரிக்காயும் ஆட் பண்ணியாச்சு. நல்லா பரட்டி விடலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணலாம்.
ஒரு மூடி போட்டு வேக வைக்கலாம். அடிக்கடி மூடி திறந்து பார்த்துக்கணும் தண்ணி இருக்கான்ட்டு. கொஞ்சம் பரட்டி விடலாம். இன்னும் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணுறேன். தேங்காய் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் இந்த மாதிரி இருக்கும். ரொம்ப நைஸாக இல்லாமல் ரொம்ப பரப்பராக இல்லாமல் மீடியமாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். மிக்சி ஜார் கழுவின தண்ணியும் அதில் ஊற்றிடுறேன். அடிக்கடி மூடி திறந்து கொஞ்சம் பரட்டி விட்டுட்டு தண்ணி இருக்கான்னு பார்த்துட்டு மூடி வச்சு வேக வைக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். திருப்பி மூடி வச்சு வேக வைக்கலாம். ஒரு 80% வெந்ததுக்கப்புறம் நம்ம தேங்காய் அரைச்சதையும் அதில் போட்டுடலாம். இப்போ காய் எல்லாமே ஒரு 80% கிட்ட வெந்துருச்சு. இப்போ தேங்காய் அரைச்சதை இதில் போட்டுடலாம். இப்போ இது புளிப்பு இருக்குது, அதனால் புளியோ தயிரோ ஊற்ற வேண்டாம். ஏன்னா மாங்காய் போட்டிருக்கோம், அதனால் இந்த புளிப்பே போதும். சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக வைக்கலாம். மூடி போட்டுடலாம். காயெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மாங்காய் போட்டு பண்ணின காய்கறி அவியல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.